ஆலந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் புதிதாக ஐந்து கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் ஆலந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ரூபாய் 1.18 கோடி மதிப்பீட்டில் புதிதாக ஐந்து கூடுதல் வகுப்பறை கட்டடம் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். உடன் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் அ. ரவி, தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சாமி பையன், மாவட்ட அமைப்பாளர் தென்னை சிவா, வேலுச்சாமி, தியாகராஜ், ஒப்பந்ததாரர் சிட்டி டெவலப்பர்ஸ் செல்லதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஓடி ஊற்றி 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 நல்லா ஊற்றி ஊற்றி தங்கம். Okay, super.
தண்ணி அது குடத்துல தண்ணி ஊற்று.
ஊற்றிட்டுங்களா?
ரைட்டு, மண்ணை போட்டு முடியுங்க, அவ்வளோதான்.
அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. அண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
பாரதி எடுங்க.